என் செல்ல பிள்ளையே, உன் தாய் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். இரவெல்லாம் தூங்காமல் என் அன்பு பிள்ளையான நீ கலங்கி எதை எதையோ தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னோடு உனக்காக எப்போதும் உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் செல்லமே, கலங்காதே. உனக்கு இந்த கலக்கம் தேவையில்லை. எப்போதும் உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ எதற்கும் கலங்கி நிற்க தேவையில்லை. உன் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்து முடிந்துவிட்டது. என் செல்லமே, நடந்து முடிந்த பிரச்சனையை நினைத்து நினைத்து இப்போது நீ என்ன செய்ய போகிறாய்? இனி நடக்கப் போவதை நினைத்துப்பார். உன் வாழ்வு செழிக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழும் காலம் இனிதான் ஆரம்பம். இது முடிவல்ல. எதையும் நினைத்து தேவையில்லாமல் குழம்பி தவிக்காதே. உன் வாழ்வில் நான் ஒளிவிளக்கை ஏற்றி வைக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக மன மகிழ்வுடன் வாழ வைப்பது உன் தாயான என்னுடைய பொறுப்பு. என்றும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ விரும்பியது அத்தனையும் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலக்கம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம். என்ன நடக்குமோ, நம் வாழ்வில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யாரும் நமக்கு துணையாக இல்லையே என்று சாதாரணமாக எண்ணுகிறாய். உனக்கு பக்கபலமாக உன் அம்மா நான் இருக்கிறேன். என் பிள்ளையை அப்படி கலங்க விட மாட்டேன். இப்போது நீ அறிந்தது உன்னை சுற்றி எத்தனை போலியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளவே இந்த நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. எதை கண்டும் அஞ்சாதே. உனக்கு எப்போதும் உறுதுணையாக துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன். அப்படியெல்லாம் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். நிம்மதியாக இரு. உன் அன்றாட வேலைகளை சரியாக செய்து வா. தேவையில்லாத குழப்பங்களால் உன் நேரத்தை வீணடிக்காதே. என் பிள்ளையே, அம்மா நான் இருக்கிறேன். என்னை நம்பி இரு. உன் மனதை தெளிவுபடுத்த எப்போதும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையின் மனம் கலங்கியதை பார்த்துதான் உன்னை பார்க்க, உன்னை தேடி, உன்னிடம் பேச உன் அம்மா ஓடோடி வந்திருக்கிறேன். தவிர்க்காமல் நிலையாக அமர்ந்து என் பேச்சை கேட்கிறாய் அல்லவா? நான் சொல்கிறேன், சத்தியமாக நிச்சயமாக உன் வாழ்வு வளமாகும். என்றும் உனக்கு துணையாக பக்கபலமாக நான் இருந்து நீ விரும்பியது நினைத்தது அத்தனையும் உன்னிடத்தில் வந்து சேர வைப்பேன். உன்னை எதிர்த்தவர்கள், உன்னை அழிக்க வேண்டும் என்று எண்ணியவர்கள் முன்பு உன்னை தலைநிமிர்ந்து வாழ வைப்பேன். நம்பிக்கை இழக்காமல் நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.